வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினொன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்ததை அறிவித்திருந்தோம். இந்த நிலையில தற்பொழுது அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது திரிகோணமலைக்கு கிழக்கே இருநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், அதாவது முல்லைத்தீவிற்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், கோடியக்கரை முனைக்கு முன்னூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக முல்லைத்தீவு கரையை ஒட்டி, வட இலங்கை கரையை ஒட்டி இன்றைக்கு மாலை வந்தடையும். இன்று இரவு நள்ளிரவிலே பாக்ஜலசந்தி பகுதியில கோடியக்கரை முனையை ஒட்டி வரும். இது புயல் அல்ல, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. கடலில் மட்டும் காற்று இருக்கும், தரையில் காற்று அச்சம் வேண்டாம், கரையில் எதுவும் இருக்காது, மழை பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இது தொடர்ந்து அதிராமப்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட கடலோர பகுதிகளுக்கு தெற்கே உள்ள பாக்ஜலசந்தி பகுதிக்கு வந்து அமையும் நள்ளிரவில் இருந்து. நாளை பகல் முழுவதும் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே, அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு தெற்கேயும், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கிழக்கேயும், இலங்கையோட வடக்கு பகுதிக்கு வடக்கேயும் வட மேற்கேயும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில் நாளை டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை நாள் முழுவதும் அமைந்திருக்கும். இதன் காரணமாக இது நெருங்கி வர நெருங்கி வர மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். நெருங்கி வந்து டெல்டா மாவட்டத்திற்கு தெற்கே, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கிழக்கே அமையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக அதீத மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலே குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை அதிகாலையில் காலையில மன்னார்குடி வரைக்கும் லேசான மழைப்பொழிவை கொடுத்து விலகி இருக்கிற நிலையில இருக்கின்ற வெப்பத்தை வைத்து மேக உற்பத்தி ஏற்பட்டு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தற்பொழுது குளிரலை காரணமாக மழை மேகம் உற்பத்தி இல்லாமல் இருந்தாலும், மேகம் உற்பத்தி இருந்தாலும் மழையாக மாற சாதகம் இல்லாமல் இருந்தாலும், பொழுது விடிந்ததும் மேகத்திற்கு மேலே வெயில் வந்ததும் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிரலையோட குளிர்ச்சி தன்மை கூடியதும் கண்டிப்பாக பொழுது விடிந்ததும் காலை ஆறு மணியிலிருந்து மழைப்பொழிவு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில், கடலோர பகுதிகளில் முதலிலே தீவிரமடையும். காலை எட்டு ஒன்பது மணிக்கு டெல்டா முழுவதுமே மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்கி மதியத்தில் கன மிக கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். இன்றைக்கு மாலையிலிருந்து தொடர்ச்சியான மழைப்பொழிவையும் விட்டுவிட்டு மிக கனமழை பொழிவையும் கொடுத்து கொண்டு இன்று நள்ளிரவிலே, நாளை அதிகாலையிலும் நாளை பகலிலும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள, அதாவது புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், உள்ளே திண்டுக்கல், மதுரை, திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை தேனிக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இது டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்கும் பொழுது மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறம் வரும் பொழுது சென்னை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது இன்று மதியத்திலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கு இது அச்சுறுத்தலை மட்டும் கொடுக்கும். மீண்டும் ஒரு வெள்ள பாதிப்புக்கு வாய்ப்பில்லை அங்கே. ஆனால் அவ்வப்பொழுது ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுக்கும். மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு எல்லா மாவட்டங்கள் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு இருந்தாலும் மீண்டும் ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் உங்களை அச்சுறுத்தும் மழைப்பொழிவாக கனமழை பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் உள்மா வட உள்பகுதிகளை விட கடலோரம் கனமழை பொழிவை கொடுக்கும். அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்திற்கு கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவையும், புதுச்சேரி முதல் ராமநாதபுரம் வரை கன மிக கனமழை பொழிவையும் ஆங்காங்கே ஆங்காங்கே அதிக கனமழை பொழிவையும் கொடுக்கும். இந்த நிகழ்வு உள்ளே நகர முற்படும் பொழுது, அதாவது பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை மாலைக்கு பிறகு இரவிலே உள்ளே நகர முற்படும் பொழுது அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கும் நீலகிரிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். இது உள்ளே நகரும் பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து நகரும் என்பதனால அது அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு செல்லும் பொழுது தென் மாவட்டம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மழை இல்லாத மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும் பதிமூன்றாம் தேதி.
பதினான்காம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இது மேற்கு நோக்கி நகர நகர பதினைந்தாம் தேதி முற்றிலுமாக மழைப்பொழிவு விலகிவிடும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கு உச்சபட்ச மழைப்பொழிவு பதினோராம் தேதி மதியத்திற்கு மேல் மாலை இரவு நள்ளிரவு, நாளை பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை பகல் முழுவதும் அடு அன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பன்னிரெண்டாம் தேதியோட இருபத்தி நாலு மணி நேரம் இரவும் அடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி அதிகாலை வரைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் மழைப்பொழிவு டெல்டாவிற்கு இருக்கிறது. அதுல குறிப்பாக முப்பத்தி ஆறு மணி நேரம் மழைப்பொழிவு கன மிக கன மழைப்பொழிவாக டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் அரியலூர் மற்றும் கடலூர் மாவட்டத்திற்கும் புதுச்சேரிக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள், அதே போல கள்ளக்குறிச்சிக்கும் மதுரைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள், குறிப்பாக மதுரை திருச்சி இடைப்பட்ட மாவட்ட பகுதிகளில் மிக கனமழைப்பொழிவு அதிக கனமழைப்பொழிவு கொடுக்கும். திண்டுக்கலுக்கும் கோயம்புத்தூர் திருப்பூருக்கும் கரூருக்கும் கொடுக்கும். இது தென் மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை அளவாக கொடுக்கும். ஆனால் மத்திய பகுதியில டெல்டா முதல் வால்பாறை நீலகிரி வரைக்கும் உள்ள மத்திய பகுதியில அதீத மழைப்பொழிவு கொடுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வு பதிமூன்றாம் தேதி உள்ளே நகர்ந்து பதினான்காம் தேதி கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நகர்ந்து அரபிக்கடலை அடைந்ததும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மழைக்கு இடைவெளி. பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும். பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை அடுத்த நிகழ்வால் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் இந்த இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வை காட்டிலும் அடுத்த நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை கொடுக்கும். அடுத்து அதற்கடுத்த நிகழ்வு மூன்றாவது நிகழ்வு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலே இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிக்கு வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலை நிறைய மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். மூன்றாவது நான்காவது நிகழ்வு தான் வலிமையான நிகழ்வு, புயல் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புயலோட தீவிரத்தன்மை எங்கே கரை கடக்கும் இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. கண்டிப்பாக அது இலங்கையை நெருங்கி வருவது உறுதி. அது எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவை ஒரு காற்றை கொடுக்கும் என்பது ஆய்வில் இருக்கு. அது எங்கே என்பதை அறிந்த பிறகு அதற்கு பிறகு அதோட தீவிரத்தன்மை மழைப்பொழிவெல்லாம் அறிவிக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக மாத இறுதியில் முப்பது இருபத்தொன்பது முப்பது முப்பத்தோரு தேதிகளில் ஒரு நிகழ்வு, அது மன்னார் வளைகுடா வரும். இவையெல்லாம் நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு ஏற்கனவே நான்கு என்று அறிவித்திருந்தோம் டிசம்பர் பதினொன்றிலிருந்து முப்பத்தொன்று வரை. இப்பொழுது டிசம்பர் பதினொன்றிலிருந்து முப்பத்தொன்று வரை நிகழ்வுகள் எண்ணிக்கை ஐந்தாக அதிகரித்திருக்கிறது. நிறைய மழைப்பொழிவுகள் கொடுப்பதற்கு அடுத்தடுத்து தமிழ்நாட்டின் கரையை, குறிப்பாக மத்திய தமிழ்நாடு, வட இலங்கை மற்றும் டெல்டா கரை பகுதியை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.